இப்பொழுது கோயமுத்தூர் மதுக்கரையைச் சேர்ந்த அபுத்தாஹிர் என்பவருடைய மகனார் ஜாஃபர் சாதிக்கில் உலூமி அவர்கள் இந்த உலூமி சனதை மரியாதைக்குரிய நூறு சாதாத் அவருடைய கரங்களினால் வாங்க இருக்கின்றார்கள். அடுத்ததாக மலப்புரத்தைச் சேர்ந்த வைலத்தூர் என்கிற ஊரிலே குடியிருக்கும் முஸ்தபா என்பவருடைய மகனார் முகமது சுஹைல் உலூமி அவர்கள் தங்களின் கரத்தினால் இந்த சனதை பெறுகிறார்கள்.
தக்பீர், அல்லாஹு அக்பர். குலு தக்பீர்.
அடுத்ததாக காசர்கோடை சேர்ந்த காஞ்சங்காடு என்ற ஊரைச் சேர்ந்த அப்துல் ரசாக் என்பவருடைய மகனார் முகமது ஆஷில் உலூமி அவர்கள் தங்களின் கரத்திலே சனதை பெறுகின்றார்கள்.
குலு தக்பீர், குலு தக்பீர்.
அடுத்ததாக கோயமுத்தூர் குனியமுத்தூரில் குடியிருக்கும் முகமது சாலிஹி என்பவருடைய மகனார் நியாசுத்தீன் உலூமி அவர்கள் தங்களின் கரத்திலே சனதை பெறுகின்றார்கள்.
குலு தக்பீர், குலு தக்பீர்.